மும்மொழி கொள்கையை வந்து உள்ள கொண்டு வரணும், தேசிய கல்விக் கொள்கையை வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுல மத்திய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு ரொம்ப கடுமையா வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எங்க போய் முடிய போகுது? இப்ப தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி சரியான முறையில வந்து சேருமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வார்த்தை போர், வார்த்தையை சரியா பயன்படுத்தாம கோவப்படுறது, நாடாளுமன்றத்துல வச்சு மொத்தமா எல்லாரையும் வந்து பேசுறது, அநாகரிகமற்றவர்கள் அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு?
இல்லை, இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். இது உண்மையிலே ஒரு தமிழனா நான் அந்த வீடியோ நான் பார்த்தேன். நான் பார்லிமெண்ட் ப்ராசஸ் அப்பயே நான் பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதாவது வந்து சாபக்கேடாக இருக்குது. நிஜமாலே சொல்லணும்னா இந்த மாதிரி சப்ஸ்டாண்டர்டாக பேசுகிறவங்களாம் ஒரு யூனியன் மினிஸ்டராக இருக்கிற நிலைமையை நினச்சி உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம்
அதாவது வந்து இந்தியாவோட டெமோக்ராட்டிக் ஃபேப்ரிக்காக இருக்கட்டும் சரி, நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறதே எல்லாருமே மதிக்கணுன்ட்டு.
ம் ம்
ஆனால் ஒரு ஒன்றிய அமைச்சர் இப்படி, அதுவும் அவர் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறாரு, திரும்ப திரும்ப அன்டெமோக்ராட்டிக் அன்சிவிலைஸ்டுன்னு சொல்கிறாரு.
ம் ம்
இது உண்மையிலே உலகத்துக்கே நாகரிகத்தில் பல பல விஷயங்களில் உலக அளவில் முன்னோடியாக இருக்கிற தமிழர்கள் நம்ம. ஆனால் வந்து அவர் இப்படி தமிழை கொச்சப்படுத்துறது வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதே இன்னும் ஒரு சில ஈவெண்ட்ஸும் இருக்குது. அதாவது வந்து எலெக்ஷன் 2024 லோக்சபா எலெக்ஷன் அப்போது பிரதமர் என்ன பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒடிசாவில் போயிட்டு ரத்னா பந்தர் சாவி எங்கே இருக்குது தெரியுமா அப்படின்னு இதே பிரதமர் கேட்டால், இல்லை நிஜமாலே சொல்கிறேன், பிரதமர் இது, அதாவது நீங்கள் ஒரு தனிநபரை தாக்குதல் பண்ணணும்னா நீங்கள் ஒரு தனிநபர் கிட்ட மாற்று கருத்து இருக்குன்னா நீங்கள் அப்படி பேசியிருக்கலாம்.
ம்
ஆனால் நீங்கள் தமிழகத்தோட ரத்னா பந்தர் சாவி எங்கே இருக்குது தெரியுமா, தமிழகத்தில் இருக்குன்ற மாதிரி பிரதமர் பேசினார்.
ம்
அதுக்கப்புறம் அதே சோபா அவங்க வந்து ஒரு யூனியன் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், அவங்க ராமேஸ்வரம் கேஃப்ல பாம்பு வெடிச்சது, அதுக்கு யார் காரணம் தெரியுமான்னு கேட்குறாங்க.
ம் ம்
இன்னைக்கு இவர் இப்படி பேசுறது உண்மையாலே ரொம்ப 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 ஒரு கனத்த இதயத்தோட சொல்றேன். இவங்க எல்லாருமே இந்தியாவோட கூட்டாட்சி தத்துவத்தையும் இந்தியாவோட ஜனநாயகத்துக்குமே மிகப்பெரிய ஆபத்தை தான் விளைவிக்கிறாங்க இவங்க.
ம் ம் ம்
இன்னொன்னு, அதுவும் ரொம்ப ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்றேன்.
ம்
நம்ம தமிழக முதல்வர் ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு போறாரு. அது என்னன்னா, இங்க இருமொழி கொள்கை தான். இது மிகப்பெரிய மக்கள் போராட்டமா இருந்தது. இது வெறும் அரசியல் நிகழ்வு மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த தமிழர்களோட உணர்வு அதுதான்.
ம் ம் ம்
சரிங்களா? நீங்க அதை மீறி நீங்க இதை திணிக்கிறது, இதை எங்க போய் பார்க்க தோணுதுன்னா பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு போய் பார்க்க தோணுது.
ம்
அதாவது இன்னைக்கு இவர் சொல்லியிருக்காருல்ல, யாரு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு, அன்டெமோக்ராட்டிக் அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றாரு.
ம் சரி.
சரிங்களா? இது என்னன்னா 2000 வருடங்களுக்கு முன்பு என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரிதான் இந்த நிறத்துல இருக்கவங்களாம் தாழ்ந்தவர்கள், இந்த மொழி பேசுறவங்களாம் தாழ்ந்தவர்கள், இந்த இந்த உணவு உண்பவர்கள்லாம் தாழ்ந்தவர்கள்ன்றதான் ஒரு கல்ச்சுரல் ஹெஜிமோனி, அதாவது ஒரு கலாச்சார திணிப்பு, ஒரு கலாச்சார ஆதிக்கத்தை செலுத்துனாங்க.
ம்
திரும்பி அதுக்கு தான் இவங்க முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க தான் நாங்கள் பல வாட்டி சொல்கிறோம். அதே மாதிரி ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், இதுதான் இவங்களோட தொடர்ந்து இவங்களோட கொள்கையாக இருந்திருக்கு. இதை தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறாங்க. சார், நான் ஒரு லாஜிக்கலாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ம்
இன்னைக்கு இந்த மூன்றாம் மொழின்றதே முதல்ல ஒரு தேவையற்ற விஷயமா இருக்குது. அதாவது மூன்றாம் மொழி திணிப்புன்றது, சரிங்களா? மூன்றாம் மொழி திணிப்புன்றதே ஒரு தேவையற்ற விஷயமா தான் இருக்குது. இந்த எரா ஆஃப் மாடர்ன் சொசைட்டி, இந்த மாடர்ன் வேர்ல்டில் ஏஐ வந்துருச்சு, டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. இன்னைக்கு எல்லாருக்குமே அத்தியாவசியமாக தேவைப்படுறது நீங்கள் ஒரு மாடர்ன், அதாவது இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியும் இல்லை ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறது தான் தேவைப்படுறதா இருக்குது.
ம்
ஆனால் இந்த கவர்மெண்ட்டு இது வரைக்கும் அதுக்கு ஒரு சப்ஸ்டான்ஷியலாக எதுவுமே எடுக்கல.
ம் சரி,
சரி, நீங்கள் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இங்கே இருக்கிற இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மொழிகளை கூட வச்சு நான் பேசல, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற வேறு ஏதோ ஒரு மொழி, சரிங்களா? இப்போ நிறைய நாடுகள் இருக்குது, நீங்கள் அந்த ரீஜனல் லாங்குவேஜை கற்றுக்கினா தான் அங்கே வேலை செய்வாங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஃப்ரான்ஸில் ஃப்ரெஞ்சு இதுவாக இருக்கும், ஜெர்மனியில் ஜெர்மனி இருக்கும். நீங்கள் வெறும் அந்த மொழியை மட்டும் கற்றுக்கினீங்கன்னா அங்கே போய் என்ன வேலை செய்ய முடியும்? நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் இங்கே அன்ஆர்கனைஸ்ட் லேபராக இருக்குது, அமைப்பு சாரா தொழிலாளராக இருக்கிறது, அந்த நாட்டில் போய் ஒரு அமைப்பு சாரா தொழிலாளராக இருக்க முடியும்.
கண்டிப்பா முடியாது. ம் ம்
நீங்கள் அந்த ஒரு ஹோட்டலில் போய் ஏதோ ஒரு சாதாரண வேலை செய்கிறதோ அதை தான் பண்ண முடியும். உங்களுக்கு டெக்னாலஜி ஸ்கில்ஸு, சரிங்களா?
ம்
நீங்கள் ஒரு உயர்ந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கும் போது நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்காரனே உங்களை வரவேற்பான்.
ம்
அதில் நீங்கள் பெரிய ஆஃபீஸர் ரேங்காக இருப்பீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது அதுதான். இங்கே தமிழர்கள் மைக்ரேட் ஆகுறாங்க. மைக்ரேட் ஆகுறது எங்கே மைக்ரேட் ஆகுறாங்கன்னா ஒரு ஐஏஎஸ்ஆவோ இல்லை மிகப்பெரிய ஆஃபீஸர்ஸாவோ தான் நாங்கள் மைக்ரேட் ஆகுறோம், சரிங்களா?
ம் ம் ம்
நீங்கள் வந்து நாங்கள் தொடர்ந்து உலக அளவில் தலை சிறந்து நாங்கள் விளங்குறோம் பல பல பேராமீட்டர்ஸில்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு தேவையே இல்லாத இன்னைக்கு அறிவியலுக்கு உடன்படாத ஒரு விஷயத்தை எங்கள் மேலே திணிக்கிறீங்க.
ம்
அது என்னன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நரேட்டிவை யூஸ் பண்ணீங்களோ இன்னைக்கு திரும்பி அதே மாதிரி அன்சிவிலைஸ்டுன்னு சொல்கிறத எந்த விதத்திலுமே ஏற்றுக்க கொள்ளவே முடியாது.
ம்
இன்னொன்று, அவர் அதுக்கு மன்னிப்பு கூட கேட்கல.
சரி. ம்
அந்த பார்லிமெண்ட்ல எல்லாருமே தொடர்ந்து சார் நீங்க திரும்ப இப்போ ஒரு யாரோ ஒரு நபர், சரிங்களா, ஒரு மதிப்புக்குரிய ஒரு பெரிய இடத்துல இருக்க நபரை ஒரு மாதிரி ஒரு ஒருமையிலேயே ஏதோ ஒன்று பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப பெற்றுக்கிட்டா போதுமா சார்?
நான் அந்த வார்த்தையை வந்து திரும்ப பெறேன்னு மட்டும் தான் சொன்னேன். ம்
நீங்க 5300 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் மிகப்பெரிய உலகத்துக்கே வழிகாட்டியா இருந்திருக்கோம். அயனேஜ் நாங்கள் இரும்பை யூஸ் பண்ணியிருக்கோம். பழைய கீழடி அகழ்வாய்வாக இருக்கட்டும் சரி, ஆதிச்சநல்லூர் எல்லா இடங்கள்லையும் ஆம்பிள் ஆஃப் எவிடன்ஸ் கிடைச்சிட்டே இருக்கு. உலகத்துக்கு பல வகையில் நாங்கள் முன்னோடியாக இருந்திருக்கோம். நீங்கள் அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றீங்க.
ம்
அன்சிவிலைஸ்டோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? அன்சிவிலைஸ்டுனா என்ன தெரியுங்களா? நாங்களா போயிட்டு ட்ரெயின் கண்ணாடியை உடைக்கிறோம், ஏசி கோச் கண்ணாடியை உடைக்கிறோம் ட்ரெயினில் போயிட்டு.
ம்
இது மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பேசி உண்மையாலே ஒவ்வொரு தமிழருக்கும் இது நம்ம சகோதரர் மதிவாணன் கூட பேசினார், நீங்க கூட சொல்லும் போது சொன்னீங்க ஆவேசப்பட்டு பேசினாருன்ட்டு. ஏன்னா அவர் பேசின வார்த்தை அந்த மாதிரி ஒவ்வொரு தமிழருக்கும் நெஞ்சு பதைக்கும். இது நிஜமாலே எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பை பத்த வச்ச மாதிரி தான் இருக்கு. அவ்வளோ ஒரு எங்க உணர்வுகளை அவ்வளோ தூரம் புண்படுத்திருக்கீங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டில் இருக்க மற்ற கட்சியை சேர்ந்தவங்க நீங்க எதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னு தெரியல, நீங்க அதை எப்படி எந்த முகாந்திரத்துல நீங்க அதை டிஃபெண்ட் பண்றீங்கன்னு தெரியல. உண்மையிலே அன்னைக்கு உங்க நாகரிகம் என்னன்னு நான் கேட்கிறேன். நிஜமாலே இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றீங்க, உங்க நாகரிகம் என்னன்னு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எது ஒடிசால போயிட்டு தமிழர்களை அவமானப்படுத்துறது தான் உங்க நாகரிகமா? அதே மாதிரி உங்க அதுவும் ஒரு சென்ட்ரல் யூனியன் மினிஸ்டர் அவங்க நீங்க வந்து ராமேஸ்வரம் கேஃப்ல நடந்ததுக்கு தமிழர்கள் பத்தி பேசுறீங்களே, அதுக்கு போயிட்டு கோர்ட்ல மன்னிப்பு கேட்டீங்களே, இதான் உங்க நாகரிகமா? அதை விட்டுட்டு எங்க தலைவர் ராகுல் காந்தி ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணுன்றப்போ ஒரு முன்னாள் ஒன்றிய அமைச்சரா இருந்தவர் உங்க ஜாதி என்னன்னு கேட்டாரு, இதுதான் நாகரிகமா? சார், உலகம் மாறிட்டு வருது, நீங்க மாறல, உலகம் மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு சமூக நீதிக்கான வேட்கை அதிகமா இருக்கு, இன்னைக்கு எல்லாருக்குமான உரிமைகள் அதிகமா தேவைப்படுது. ஆனா நீங்க இன்னும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு ஆதிக்க மனப்பான்மையில இருந்தீங்களோ இன்னைக்கு அந்த ஆதிக்க மனப்பான்மையை வெளிப்படுத்துறது எந்த காலத்திலயும் ஏத்துக்கவே முடியாது.